திருக்கடையூரில் ஜவகர்லால் நேருவின் நூற்று முப்பத்து ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் உருவப்படத்தை நூற்று முப்பத்தி ஆறு நிமிடங்களில் பென்சில் துகள்களால் தத்ரூபமாக வரைந்து அசத்தி குழந்தைகள் தினத்தை மாணவர்கள் சிறப்பாக கொண்டாடினர். பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். ஜவகர்லால் நேருவின் பிறந்த நாளான நவம்பர் பதினான்காம் தேதி குழந்தைகள் தினமாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே திருக்கடையூரில் அமைந்துள்ள தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் ஜவகர்லால் நேருவின் உருவப்படத்தினை கார்பன் பென்சில் மரத்துகள்களால் கொண்டு தத்ரூபமாக வரைந்து காட்டி அசத்தியுள்ளனர். தொடர்ந்து ஜவகர்லால் நேருவின் நூற்று முப்பத்து ஆறாவது பிறந்த நாளினை முன்னிட்டு நூற்று முப்பத்தி ஆறு நிமிடங்களில் பதினான்கு குழந்தைகள் பதினோரு வகையான கார்பன் பென்சில்களின் மரத்துகள்கள் கொண்டு இந்த ஓவியத்தை வரைந்து முடித்துள்ளனர். இதனை ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பார்வையிட்டு பாராட்டுகளை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டு கலை நிகழ்ச்சிகளுடன் குழந்தைகள் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.